அக்கா ஹாய்டா, ஹாய். ஃபர்ஸ்ட் வந்துட்ட போல, எப்படான்னு உட்கார்ந்துருப்ப போலையேடா. வினோத் லீவா இன்னைக்கு? லீவா ஆபீஸ் இருக்கா? யாரோ ரெண்டு பேர் இருக்கீங்க. Menaka Arumugam hi. Menaka hi hi hi. Good morning. Yeah very good morning. But அது குட் மார்னிங்காங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். கொஞ்சம் இப்பதான் எனக்கு மார்னிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விடிஞ்சிட்டு இருக்கு. சேதுலட்சுமி முருகேசன் ஹாய்மா. ஆமா ஆமா ஹாய்மா ஹாய்மா. வினோத் ம் ஆமா அக்கா, வேற வேலை கிடைக்கிற முடியும் சும்மாதான். ஓகே ஓகே ஓகே. ஆமா சொன்னல வெளியில வந்துட்டேன்னு சொல்லிட்டு. உம் Sanjay Sanjay hi hi brother hi hi. So என்ன ரெண்டு பேர் தான் எனக்கு காமிக்குது, ஆனா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வரீங்க. ஏதோ இதுல ஒரு உள்கட்சி பூசல் வந்து இருக்கு. யூடியூப் திரும்பவும் பக்கு பக்கு பக்கா வச்சிருக்காங்க. கண்டிஷன் மட்டும் ஆனா போடுறாங்க. இவ்வளவு ரூல்ஸ் அவ்வளவு ரூல்ஸ்ன்னு போடுறதுக்கு பதிலா பக்கை கொஞ்சம் கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இதை நம்ம சொல்ல வச்சுட்டாங்களே, ச்சே. நம்ம இடையில சொல்லாமலே வந்து இருந்தோம், இப்ப திரும்பவும் வந்து அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். உம் ஸோ என்ன மெசேஜே காணோம் அதுக்கப்புறம். ஆஹ் வினோத் அக்கா எங்க என் ஆளை காணோம். டேய் அந்த டாபிக்கே பேசாதடா, பாப்பா வாட்சிங்ல இருக்கா, பிச்சிருவேன் பிச்சு. ஒழுங்கான விஷயங்களா பேசுங்க. நேத்தே எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. தென்சி லைஃப்குள்ள வரா, தென்சி லைஃப் பார்த்துட்டு இருக்கா, அந்த ஒரு மாடரேஷன் இருக்கிறதுனால தயவு செய்து வந்து மேக்சிமம் இந்த இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா ஆஹ் பாப்பா கூட இருக்கிறதுனால அவளுக்கு அது வந்து ஒரு இம்பாக்ட் வந்து கொடுத்துடக்கூடாது. ஸோ அதுலயும் நம்ம வந்து கான்சியஸா இருக்கணும். ஆஹ் மேனகா ஆறுமுகம் சாப்பிட்டாச்சா? ஆஹ் சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
இதுக்கு முன்னாடி போட்ட மெசேஜை ரீட் பண்ணல. எந்த மெசேஜ்டா? ம் ஆமா அக்கா, அதுதான் படிச்சிட்டேனே. அதுக்கு மேல அக்கா எங்க, அதை தான் சொன்னேன், அந்த மெசேஜை தான் கட் பண்ணிடுவோன்னு சொன்னேன்டா. சுப்பிரமணியன் ப்ரோ ஹாய் சகோ, ஹாய் ஹாய். ச சுப்பிரமணியன் ப்ரோ, உங்களை நினைச்சா எனக்கு அப்படியே புல் அரிக்குது. அதாவது இந்த சொல்லுவோம் ஒரு பாட்டு இருக்கும் தெரியுமா, ஆஹ் இந்த ஒரு நண்பன் இருந்தால் ஒரு நண்பன் இருந்தால் அந்த ஒரு பாட்டு வரும்ல, அதுக்கு உதாரணமே நீங்க தான். அதாவது ஒவ்வொரு லைவ் லைவா போய் நிலா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நிலா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அங்கிருந்து ஆளுங்களை வந்து கூட்டிட்டு வராரு. இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்கா இருந்துச்சு. ஒரு கொஞ்ச காலம் தான் தெரிஞ்ச ஒரு பர்சன் வந்து நமக்காக போய் பேசுறாரே அப்படிங்கிறது இருக்கு பாத்தீங்களா. கொஞ்சம் வந்து யூடியூப்ல ஒரு நல்ல எப்படி சொல்றது, நல்ல நண்பர்களை சம்பாரிச்சுக்கிட்டே வரேன். ஆஹ் சுப்பிரமணியன் ப்ரோ ஹாய் சகோ. Sri Sri Krishnan first like. Ah thank you bro, thank you so much. Sri Sri Krishnan said hi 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 bro hi hi. Sethulakshmi Murugesan all of good morning. எங்க அம்மா எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்றாங்க. ஸோ எல்லாரும் வந்து ஒரு குட் மார்னிங் சொல்லிடுங்க. சுப்பிரமணியன் ப்ரோ ரொம்ப பூரிப்பு வேண்டாம். ஆமா ஆமா அதுவும் வேணாம், ஏன்னா சில டைம் வச்சு செய்யறது நீங்களா தானே இருக்கீங்க. ஸோ பரவாயில்ல, காலை லைவ் தான் நம்மளுக்கு வந்து செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையில லைவ் தான் முப்பத்தி ரெண்டு ஐம்பதுன்னு சொல்லிட்டு வியூ வருது. Yes Murugan hi hi Murugan hi bro hi hi. So வந்துட்டு அந்த மாதிரி வந்து அறுபத்தி ரெண்டு பேர். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து டாபிக் உள்ள போயிடலாம். மெசேஜை மட்டும் படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கே வந்து போர் அடிச்சிரும். சுப்பிரமணியன் ப்ரோ வணக்கம் மம்மி. மம்மி சுப்பிரமணியன் ப்ரோ வணக்கம் சொல்றாரு. மம்மி திரும்பவும் வணக்கம் சொல்லிடுங்க சுப்பிரமணியன் ப்ரோக்கு. ஸோ வந்து இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் இந்த சொல்லுவாங்கல்ல துன்பம் வரும் வேளையில சிரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு, ஓகேவா? சோ அப்படி யாரெல்லாம் வந்து துன்பம் வரும் வேளையில சிரிச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் சிரிக்க முடியுமா? ஓகேவா? அடுத்து அப்படி சிரிச்சதா இருந்தா என்ன தருணத்துல வந்து சிரிச்சீங்க? இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதாவது அவர் ஏன் இப்ப சிரிக்கிறாருன்னா, துன்பம் வரும் வேலையில சிரிக்க சொன்னேன்ல, நான் வந்துட்டேன்ல, அதனால அவர் சிரிக்கிறாரு. கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்னா I think இன்னைக்குதான் வந்து நான் டியூப் லைட்டா இல்லாம கரெக்டா வந்து செயல்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ராஜு சி ஹாய் அக்கா, hi Raju, hi bro, hi. So வந்து இன்னைக்குதான் வந்து நான் அப்படி நினைச்சேன். சுப்பிரமணியன் கரெக்ட், நான் கரெக்டா சொன்ன பாத்தீங்களா? ஏன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா டியூப் லைட்ல இருந்து வந்து மாறிக்கிட்டே இருக்கேன், ஓகேவா? சோ கொஞ்சம் கொஞ்சமா இனிமே வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா பிரகாசமா எரிய போறேன். ஆஹ் ஜரீனா ஜரீனா ஒரு டாட் மட்டும் வச்சிருக்காங்க. Okay dot sister. Subramanian எல்லாம் உங்க கிரெயின். ஆமா கிரெயின் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப வளர்ந்துட்டு இருக்கு. J K S good morning sister. Good morning bro, good morning. After a two three டேஸ்க்கு அப்புறம் வரீங்க, thank you so much. So first வந்து நம்ம வந்து அதை தான் நான் வந்து கேட்ட கொஸ்டினை திரும்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த குட் மார்னிங் அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் இந்த டாபிக் உள்ள வந்து சொல்லுங்க, அதுதான் வந்து லைவை கொஞ்சம் மோர் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகும். Hi dear, where are you from? I am from Madurai bro, I am from Madurai. First okay, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. துன்பம் வரும் வேலையில சிரிக்கணும், நீங்க அப்படி சிரிச்ச துன்பம் வந்து என்ன? ஓகேவா? இல்ல சிரிக்க முடியுமா? இதை வந்து சொல்லுங்க.
பெயின் அதை விட வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. எஸ் எஸ் அப்சல்யூட்லி, அதுதான் வந்து மெயினா வந்து வளருது. பட் நான் பில்லோ வச்சிருக்கேன், பேக் சப்போர்ட்க்கு வந்து நான் பில்லோ வச்சிருக்கேன். ஆஹ் இப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, முன்னாடி மாதிரி வந்து இல்ல. பெயின் பில்லோ வச்சக்கப்புறமா வந்து பெட்டராகவே இருக்கு. நீங்க சொன்னது கொஞ்சம் வந்து சஜஸ்டபிளா இருக்கு. ஏதோ யாரோ என்னை வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. சுப்பிரமணியம் ஆ ஜேகேஎஸ் முடியும். ஓகே, நீங்க சொல்லுங்க ஜேகேஎஸ் ப்ரோ. ஃபர்ஸ்ட் உங்க பேர் ஜெய் கிருணேஷா? நான் வந்து இதுல பார்த்தேன், கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கும்போது ஜெய் கிருணேஷ்னு வந்துச்சு. உங்க நேம் அதுதானா ப்ரோ? ஆஹ் சரி சொல்லுங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க சிரிச்சிருக்கீங்க? Wow, it's a unbelievable man. Ninety five members வந்துட்டு போயிட்டாங்க. சாரி, நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா ஓகே, பார்க்கலன்னா வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். Ninety five members just one second just அப்படி வந்துட்டு அப்படி போயிட்டாங்க. ஓகே சொல்லுங்க ப்ரோ, முடியும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, எந்த சுச்சுவேஷன், அந்த மாதிரி சுச்சுவேஷன் சொல்லுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஒருத்தன் சிரிச்சிருப்பானானே எனக்கு தெரியல, ஆனா நான் வந்து சிரிச்சேன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்லுங்க. ஏன்னா நம்ம அதை பத்தி தான் இப்ப வந்து பேசிட்டு இருக்கோம், அதுதான் வந்து இப்ப வந்து நடக்கணும். Balaji C, hi good morning. Hi good morning bro. Hi good morning. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு டாபிக் வச்சு பேசிட்டு இருக்கோம். ஏன்னா என்னோட லைவ் வந்து நான் எப்போதுமே வந்து டாபிக்கோட கொண்டு போகணும்னு நினைப்பேன். ஜஸ்ட் மெசேஜை ரீட் பண்ணி கொண்டு போனோம்னா உங்களுக்கும் போர் அடிக்கும், எனக்கும் போர் அடிக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்பீட் டாக்கர், கொஞ்சம் வேகமா பேசக்கூடிய ஒரு பர்சன். ஆனா எனக்கு அந்த அளவுக்கு மெசேஜ்லாம் வராது. ஒரு நாலஞ்சு மெசேஜ் வரதே முன்னாடிலாம் அதிசயம். இப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேர் இருக்கீங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் பழக்கமில்லாத விஷயம் தான். அதனால வந்து நான் கொஞ்சம் படபடன்னு பேசுவேன். ஆஹ் அதனால ஒரு டாபிக் எடுத்துட்டு பேசணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனாலதான் வந்து ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி, துன்பம் வரும் வேளையில சிரிக்கணும். எந்த துன்பம் வந்து நீங்க சிரிச்சிருக்கீங்க? தமிழ் செல்வம் டாக்டர். டாக்டர்னா நான் டாக்டரான்னு கேக்குறீங்களா? எப்படி கேக்குறீங்க தமிழ் செல்வம்? உங்களோட கொஸ்டின் வந்து எனக்கு புரியல. ஓகே, நான் டியூட்டி முடிச்சுட்டு வந்து சொல்றேன். ஓகே ப்ரோ, ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. தென்சி குட்டி, ஷீஸ் இன் ஆங்கர் மூட். அவங்க வந்து என் மேல கோவமா இருக்காங்க. தமிழ் செல்வம், நீங்க டாக்டர்? இல்ல இல்ல, நான் டாக்டர் இல்ல. என் ஹஸ்பண்ட் வந்தும் டாக்டர் கிடையாது, ஆனா டாக்டரேட். ஓகேவா, பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அதனால இங்க அடிக்கடி வேணாலும் டாக்டர்ங்கிற வேர்ட் வந்து வரும். மத்தபடி நான் டாக்டர் வந்து இல்ல, நான் வந்து ஒரு இன்ஜினியர். ஓகேவா, டாக்டர் இல்ல, நான் வந்து இன்ஜினியர். ஓகே மயிலு, அதாவது இன்னைக்கு வந்து நான் தென்சி என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, அவங்க அப்பா போன்ல இருந்து லைவுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேரிகேட் போட்டேன். அதனால மேடம் வந்து அங்கங்க சுத்தி வராங்க, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. You are confusing. நான் கன்ஃபியூஸ் பண்றேனா? என்ன கன்ஃபியூஸ் பண்ற சொல்லுங்க, கிளியர் பண்ணிடுவோம். அப்போ என்ன ஒர்க் பண்றீங்க? தமிழ் செல்வம், நான் வந்து ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு டூ மந்த்ஸா வந்துட்டு வீட்டில தான் இருக்கேன். கொஞ்சம் பேக் பெயின் ப்ராப்ளம்ஸ், இப்போ ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் வந்து ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணல. ஒரு கொஞ்ச நாள் பிரேக்ல இருக்கேன். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல மெடிடேஷன் போயிட்டு இருக்கேன். சப்போஸ் முடிச்சக்கப்புறமா திரும்ப வந்து ஜாபுக்கு கண்டினியூ பண்ணுவேன். பட் ஐடி கேரியர் தான். தெளிவா புரிஞ்சா? சப்போஸ் பாலாஜி நீங்க உங்களுக்கு கன்ஃபியூசிங்கா இருக்கிறது எந்த பார்ட்னு சொன்னீங்கன்னா நான் வந்து கிளியர் பண்றேன்.
ஏன்னா இங்க வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்சுட்டு இருக்கேன், நான் கொஞ்சம் இதுவா இருக்கு. ஆம், மேனகா ஆறுமுகம், கோபம் பொண்ணுக்கு கோபம்லாம் இல்ல, எப்படிடா இவளை நம்மளை கண்டுக்க வைக்கிறது அந்த மாதிரி சுத்தி சுத்தி வருவாங்களே. It's easy attention seeker. Muthuraman அக்கா சொல்லுங்க தம்பி. ஆனா டிபியை பார்த்தா அக்கா மாதிரி தெரியலையே, நான் தங்கச்சியா இருப்போம்னு நினைக்கிறேன். பாலாஜி சி சென்னை, ஆஹா மதுரை ப்ரோ, மதுரை. ராஜ்குமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஃபைன், நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? முத்துராமன் ஹாய்க்கா. ஹாய் தம்பி, ஹாய் ஹாய் ஹாய். ஃபர்ஸ்ட் நீங்க தம்பியா நான் பாத்துக்கிறேன். உம் ஓகே ராஜ்குமார் ஃபைன். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி போகுது? பாலாஜி சி குட் ஹவுஸ், அவ்வளவா தெரியுது. Okay thank you thank you. Rajkumar சாப்பிட்டாச்சா? ஆ நான் சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டேன். ரொம்ப பெருசாலாம் சாப்பிடல, வடை சாப்பிட்டேன். இன்னைக்கு வந்துட்டு ரெஸ்ட். அக்கா நான் தம்பி தான். Okay Muthuraman, okay okay okay. அதான் நான் சொல்றேன், எல்லாருமே அண்ணன் தம்பிக்குள்ளதான் இருப்பீங்க. யார் வேணாலும் யார் வேணாலும் இது பண்ணிக்கோங்க. டேய் வினோத், அவளை கிளப்பாத, முடியல. அவ கத்தி கத்தி அவளுக்கு உண்மையாவே தொண்டை வலிக்கும். அதனால வந்து ஐ பாப்பா வேர் are you, அதை மட்டும் தான் நான் வந்து சொல்லுவேன். நான் வந்து அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ உண்மையாவே கத்துனானா தொண்டை வலிக்கும். புரியுதா? ஒரு அம்மாவோட ஃபீலிங் புரியுதா? ரொம்ப வந்து இது பண்ண முடியாது. மேனகா ஆறுமுகம், பொண்ணு பேர் என்ன? தென்சீதா. அஹ் தென்சீதா ஓகேவா? தென்சீதா அப்படின்னா வந்துட்டு அதே தான் இருக்கும், தென்சி. என் பொண்ணு பேரு தான் வந்து இருக்கும். What tattoo is it in your hand, அதான் தென்சி. தென்சி அப்படின்னா தென்னாடுடைய சிவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ எங்க வீட்டுல எல்லாருமே வந்து ஒரு சிவன் டிவோட்டி. அதனால வந்துட்டு ஸோ பாப்பாக்கு சிவனோட பேரை தான் வந்து வச்சிருக்கோம். ஆஹ் ரமேஷ், நானும் மதுரை, மதுரை பக்கம். Okay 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 bro. எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். எல்லாருமே அதான் சொல்றேன்ல, ஒரே ஆரிஜின்ல இருந்து வந்தவங்க தான். ஒரு ஊரு தான் தாண்டி தாண்டி போயிருப்போம். எனக்கு சொந்த ஊர் அப்படின்னா காரைக்கால். நான் வந்து பிறந்தது காரைக்கால், புகுந்தது வந்து மதுரை. இங்கதான் வந்து புகுந்திருக்கேன். ஓகேவா? ஓகே சரி, டாபிக் உள்ள பேசிடுவோம். இன்னைக்கு டாபிக் வந்து நான் என்ன எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஆஹ் துன்பம் வரும் வேலையில சிரிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க என்னென்ன துன்பத்துல சிரிச்சிருக்கீங்க? முதல்ல துன்பம் வந்தா சிரிக்க முடியுமா? இதை தான் வந்து நான் வந்து கொஸ்டினா வந்து கேட்டிருக்கேன். ஸோ நீங்க அதுக்கு ஆன்சர் வந்து சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது உங்களோட தாட் என்ன நான் தெரிஞ்சுப்பேன். மேபி ஏன்னா சில டைம் வந்து எனக்கு தோணும், துன்பம் வரும் வேலையில அழுகாம வேணாலும் இருக்க முடியும், சிரிக்க முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் டவுட் தான். ஸோ உங்களோட கருத்து என்ன, அதுதான் வந்து நாம பேசுறோம்.
ஏய், உனக்கு சட்னி வேணுமா?
சோ அதை தான் வந்து இப்ப நம்ம பேசுறோம். பாலாஜி சி- ஓம் நமச்சிவாயா. சோ மேடம் அங்க நின்னு பாக்குறாங்க, இங்க நின்னு பாக்குறாங்க, அப்படி பாக்குறாங்க, இப்படி பாக்குறாங்க. நான் உன்னை லைவுக்கு வர வேணாம்னு சொல்லல தங்கம், போன்ல தான் லைவுக்கு மெசேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். ஓய் காதுல கையை வச்சு நிக்கிறேன். பிரின்சிபல் மேம், பிரின்சிபல் மேம் தென்சி பேசி கேளுங்க. ஓகே, என்ன மெசேஜ் வரலையா? இல்ல யாரும் மெசேஜ் பண்ணலையா? ஹூஸ் கிட் என்னோட பொண்ணுங்க.
டென்சி உன்னை எல்லாரும் யாருன்னு கேக்குறாங்க, ஓடி வந்துருங்க. அவங்க பேச மாட்டாங்க, அவங்க கோவத்துல இருக்காங்க. நாங்க வந்துட்டு கோவத்துல இன்னைக்கு இருக்கோம். Balaji super, thank you. எனக்கு பொண்ணு இருக்கிறது ஒரு சூப்பராங்க. Thank you so much, thank you. Okay Vinod எங்க போனீங்க? சுப்பிரமணியன் ப்ரோ ஆளை காணோம். அதாவது எல்லாம் என்ன கேட்டீங்க, அதாவது நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சுதான் வந்து லைவ் ஓட்டிட்டு இருந்தேன். நான் அப்பெல்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரி நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னா எங்களை கண்டுக்காம போயிடுவீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் ஆள் வந்தோடனே நீங்க எல்லாரும் தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க. அது போல யாரும் வந்து உள்ள வந்து லைக்கே போடல பாஸ். டபுள் டேப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. சோ யாராவது ஒருத்தவங்களாவது டாபிக்கு ஆன்சர் சொல்றீங்களா? Good morning mummy Vinod. டேய் பிச்சை எடுத்துருண்டா. சரி ஓகே, நானும் பேசல இனி, நானும் தென்ஷிதா கூட வந்து பேசலைங்க. ஓகேவா, நானும் வந்து பேசல இனிமே. தென்சியும் வந்து நானும் வந்து பேச மாட்டேன். தென்சி மேல நான் வந்து கோவமா இருக்கேன், அவ்வளவுதான், முடிஞ்சு. Balaji C given like, thank you bro, thank you so much. Okay, எனக்கு தெரிஞ்சு காலை லைவ் வந்து நம்மளுக்கு வந்து சூடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கு. ஏன்னா நேத்து வந்து என்ன பண்ணேன், அறுபத்தஞ்சு ஐம்பத்தாறுன்னு வரவும் நைட்டு லைவ் போடும்போது ஒரு எட்டு மணிக்கு லைவ் போட்டேன். போடும்போது ஐயோ நிறைய பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்போதும் இருக்கிற அதே பத்து பேர் தான். ஸோ அப்ப அப்பதான் தெரிஞ்சிச்சு அந்த டைமுக்கு தான் நம்மளுக்கு வந்து கிளிக் ஆகும் போல. மயில
ஆ, இப்ப மட்டும் கூப்பிடு. பேச மாட்டேன், பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப மட்டும் கூப்பிடு, வா.
தென்சி செல்லம் என் கூட பேசுவல்ல. டே மயிலு மயிலு அம்மா அப்புறம் உண்மையாவே பேச மாட்டேன், ஓகேவா?
ஆ, நான், நான், எனக்கு சிரிச்சாலும் எனக்கு சிரிப்பு வரும்.
நான் சிரிச்சாலே அவனுக்கு சிரிப்பு வருது. அப்படிதான் வரும், அப்படிதான் வரணும். Okay Balaji, breakfast over over. Vada, ரெண்டு வடை. ஏன்னா சாட்டர்டே சண்டே எப்போதுமே எங்களுக்கு அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து மேக்சிமம் வந்து ஸ்கிப் ஆயிடும். ஆஹ் என் பொண்ணும் அவங்க அப்பாவும் வந்து போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு எனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் வந்து வடை மட்டும் தான் சொன்னேன். வடையும் காஃபியும் குடிச்சிட்டு விட்டாச்சு. நாளைக்கு வந்து கூழை குடிச்சிருவோம், கம்மங்கூழ் போய் குடிச்சிட்டு வந்துருவோம். மேக்சிமம் இந்த வீக்கெண்ட்ல மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்டுல செய்யவே மாட்டோம், அப்படியே பழகிடுச்சு. ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஐ பாப்பா வினோத்து, அவளை கத்த வைக்காதடா, பாவம்டா அவ, விட்டுருங்கடா. Balaji, any special lunch today? இன்னைக்கு வந்து முட்டை குழம்பு பண்ணலான்னு இருக்கேன். ஸோ முட்டை குழம்பு தான் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல். பெருசா வேற எதுவும் ஸ்பெஷல் வந்து நான் பண்ணலை. ஏன்னா நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டேன். நாளைக்கு வந்து சீஸ் ஃபுட் ஏதாவது வந்து செய்வோம். ஏன்னா போன வாரம் வந்து மட்டன் பிரியாணி பண்ணோம்.
Mutton biryani, chicken sixty five பண்ணிட்டோம். இந்த வாரத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாவது வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டோம் பிரியாணி சாப்பிட்டுட்டோம் சிக்கன் சாப்பிட்டுட்டோம். அதனால வந்து சிக்கன் எடுக்க வேணாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நான் சிக்கன் குழம்பு பண்ணுவோன்னு தான் பிளான் பண்ணேன். பட் ஹஸ்பண்ட் தான் சிக்கன் பண்ண வேணாம், நாளைக்கு வந்து மீனை பண்ணிடுவோம் அப்படின்னு. அக்கா டாபிக் வாங்கக்கா, உன்னை பிச்சிருவோண்டா பிச்சு. ஒவ்வொருத்தனும் டாபிக் வாங்க வாங்கன்னு சொல்றீங்க. ஒருத்தனாவது வந்து சாரிங்க மரியாதை சொல்றேன், ஒருத்தராவது வந்து அந்த டாபிக்கு வந்து ஆன்சர் சொல்றீங்களா? Your favourite dish? Biryani. Biryani தாங்க. பிரியாணியை விட என்ன இருக்கு? பிரியாணி தான்.
பிரியாணி விட பரோட்டா இருக்கலாம்.
ஆஹ் எனக்கு பரோட்டா பிடிக்காது. She is a parotta lover and I am a biryani lover. Come வரமாட்டா. அததான் சொல்றேன்ல, என் பொண்ணுக்கு ரோசம் வந்துடுச்சு. நான் போடுற சாப்பாட்டுல கொஞ்சம் காரத்தை அதிகமா போட்டுட்டேன் போல, தென்சிக்கு கொஞ்சம் ரோசம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாப்போம் எவ்வளவு நேரம் வராம இருக்கான்னு பாப்போம். அவ வந்து என்ன அவளை கூப்பிடணும், அவ வரணுங்கிறது தான் ஆசை. அதனாலதான் அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் நின்னுட்டு பேசிட்டு இருக்கா. வரக்கூடாதுன்னு உண்மையாவே ரோசம் இருக்கிறவ இங்கேயா இருப்பா, இந்நேரம் எங்க அத்தை ரூம்ல தான் இருந்திருப்பா. சோ வந்து அவ பேச்சு வந்து நம்ம இது பண்ண வேணாம், விடுங்க. வரலன்னா விடுங்க. நாம அம்மு டைம்ஸ்க்கெல்லாம் வந்து அப்புறம் காம்படிட்டரா வந்து ஆக முடியாது. எனக்கெல்லாம் வாழ்க்கையே துன்பமா தான் இருக்கக்கா. ஏன்டா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பையனுக்கு என்னடா அப்படி ஒரு துன்பம்? வினோத், ஆஹ் எம் பழனி மாணிக்கம் ஹாய்க்கா. Hi Palani Manickam bro, hi hi. உங்க ஃபேவரட் ஆக்டர்? ஏகே. ஏகேன்னு பேர் வச்சுட்டு வந்ததுனாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. பட் ஃபேவரட் ஆக்டர்னு உண்மையை தானங்க சொல்லணும். எனக்கு வந்து விஜய் பிடிக்கும். பட் எனக்கு அப்படி வந்து கிடையாதுங்க. நான் வந்து ஒரு மாதிரியான கேரக்டர் வந்து எப்படி சொல்றது, அவரோட ஃபேன் அப்படிலாம் வந்து சொல்லிக்க முடியாது. எப்படின்னா எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும். ஆனா விஜய் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? நான் ஒன்னே சொல்றேன்னா எல்லாருக்காகவும் சொல்ற மாதிரி இருக்கும். எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இது இல்லாம மத்தவங்களும் பிடிக்கும். தனுஷ் வந்து ஆக்டிங் பண்ணா பிடிக்கும். ஆஹ் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து கமல் பிலிம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்குது. முன்னாடி நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன், கமல் பிலிம்ஸ் வந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியாது. கமல் பிலிம்ஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு அதை பார்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்டே வந்து வராது. ஒரு சில பெக்குலியர் படம் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் வந்து கொஞ்சம் ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அந்த கமலோட இன்டர்வியூ எல்லாம் பார்க்க பார்க்க என்னடா எல்லாருமே வந்து கமல் படத்தை இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, சரி அப்ப அதுல என்னமோ இருக்கு போலன்னு சொல்லிட்டு இந்த விருமாண்டி இதெல்லாமே இப்பதான் இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் பார்க்க ஆரம்பிச்சேன். அங்க கீ செயின் கடை வச்சிருக்கேன், யாராவது வாங்கிக்கிறீங்களா? அக்கா Balaji C, I am leaving now, see you soon. Thank you bro, thank you. கண்டிப்பா பாருங்க. ஆஹ் வினோத் அக்கா நான் தென்சியை வர வைக்கவா? வாடா, வர வைடா வர வைடா பாப்போம். ம் பழனி மாணிக்கம் அக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நல்லாவும் இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஏகே எனக்கும் விஜய் தான் பிடிக்கும். ஆஹ் அதை தான் சொல்றேன், எனக்கு விஜய் பிடிக்கும். பட் விஜய் மட்டும் தான் பிடிக்குமான்னு அப்படி வந்து கிடையாது. எனக்கு நல்ல படம் பிடிக்கும். ஆக்டரை பிடிக்குங்கிறத விட நல்ல படம் பிடிக்கும். படம் எந்த நல்ல படமா இருந்தாலும் பத்து தடவை கூட போய் தியேட்டர்ல பார்ப்போம். ரொம்ப நல்லா பிடிக்கும். துன்பம் வரும்போது சிரிக்க முடியாது. ஆஹ் மேனகா வந்து அவங்களோட கருத்தை வந்து சொல்லிட்டாங்க. ஆஹ் சோ சில டைம் அதுதான் உண்மை. நானும் அப்படி சிரிச்சதா வந்து எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. ஏன்னா துன்பம் வந்தா என்னால அழுகாம வேணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனா சிரிக்க முடியுமான்னு வந்து தெரியல. பாலாஜி சி தளபதி சூப்பர். சுப்பிரமணியன் சிங்கிளா இருந்தப்போ சந்தோஷமா இருந்தேன், மிங்கிளான பிறகு ரொம்ப சந்தோஷமா. அக்கா பாப்பாங்க தானே, இதை மட்டும் அக்கா பாக்கட்டும். வினோத் அப்போ நான் போடுற மெசேஜை படிங்க.
ஐயோ, ஏகே ஏகே பேர் வசா அஜித் குமார் இல்ல அருண்குமார் என்ன? ஓ ஓகே ஓகே ப்ரோ ஓகே. ஏன்னா சில பேரு சில டைம் கான்ட்ரவர்சி ஆக்கணும்னே வந்து அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க, அதனால பயமா இருக்கு. வினோத் பாடி சோடா இங்க வா லைவுக்கு. வரமாட்டா, கத்துவாடா. அதனாலதான் சொல்றேன் கத்துவா. வந்துட்டா பிரச்சனை கிடையாது. அவ கொஞ்சம் என்ன மாதிரிதான், கொஞ்சம் பிடிவாதக்காரி, கொஞ்சம் அவ அப்படிதான். ஓகே, சோ எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஏதாவது கீ செயின் பிசினஸ் பண்ணிட்டு போயிடலாம் போல. சுப்பிரமணியன் குட்டி சோடா இங்க வாமா மின்னல். தங்கம் இப்படி கத்தாத, தொண்டை கண்டிப்பா வலிக்கும், போய் தண்ணியை குடிச்சிட்டு வந்துரு ஓடு. ஏன் ஏன் எல்லாரும் அவளை ஒம்பு விளக்கத்துக்காக வரீங்க? பாப்பா முகம் காட்டு. மேனகா மேனகா வந்து பாப்பா முகம் காட்ட சொல்றாங்க. இல்லைன்னா நீங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க சரியா? தென்சி மூஞ்ச காமிக்கல அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க வந்து அம்மு டைம்ஸ் கூட எல்லாம் போட்டி போடல. இன்னையில இருந்து நாங்க வந்து ஃபுல்லா காமிச்சிட்டு போய். இப்ப நீ காமிச்சப்ப பிசாசு மாதிரி இருந்த. அவங்களுக்கு தெரிய வேணாமா how cute you are? Okay, பாப்பா முகத்தை காட்டிட்டு போயிடுச்சு பாத்தீங்களா? ஏதோ நீங்க கேட்டக்கப்புறம் ஏதோ வந்து காமிச்சிட்டு போயிடுச்சு. சோ இந்த காம்படிஷனோட வின்னர் வந்துட்டு இவர் தான், மேனகா தான். வினோத்தினி கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தாலும் அதுக்குதான் பாசமா பிள்ளைகளை கூப்பிடணும், வெறுப்பேத்தி கூப்பிட்டா அதுங்க வராது. தென்சி மினிக்கி மினிக்கி சாங் பாடுடா செல்லம். ஐயோ இவன் வேற ஒருத்தன்.
மேனா மீனாக்கே சிரிச்சா அடிச்சா திண்டாட்டம்மா, சிரிச்சா அடிச்சா திண்டாட்டம்மா, சிலுக்கி சிலுக்கி மேனா.
தங்கம் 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 சவுண்ட் கம்மியா பாடு, சவுண்ட் கம்மியா பாடு தங்கம், தொண்டை வலிக்கும் தங்கம். உனக்கு புரியுதா புரியலையா? அம்மா உனக்கு வலிக்கும் தான் சொல்றேன், அம்மா கோவம் கிடையாது. இங்க வாயேன், சத்தமா பண்ணனா இங்க வலி வந்துடும் நைட்டு. டேய் வினோத்தே, தேடி வந்து உதப்பம் குருவி துறையில அமைதியா இரு. அவளை வலிக்கு வச்சிடாதடா. ஏய் எனக்கு சரி, உனக்கு என் பயம் புரியுதா புரியலையாடா? வலி வந்துச்சுன்னா நான் தாண்டா கஷ்டப்படணும். எஸ் முருகன், துன்பம் வரும்போது சிரிக்க முடியாது. எஸ் ப்ரோ, அதுதான் உண்மை. பட் அதையும் மீறி சில துன்பத்துல வந்து சிரிச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு ரிப்பீட்டடா வந்து அடிச்சுட்டு என்னடா இன்னும் நடிக்கிறீங்க. நான் அந்த மாதிரி சிரிச்சிருக்கணும் இல்லையோ, அந்த ப்ராப்ளத்தை சொல்லி சிரிச்சிருக்கேன். இன்னும் எவ்வளவு தாண்டா பண்ண முடியும் உங்களால, பண்ணுங்கடா, நான் வந்து பாத்துக்கிறேன்டா அப்படி வந்து நான் சொல்லி சிரிச்சிருக்கேன். ஆஹ் தென்சி குட்டி பாப்பா வாங்க, வந்துருச்சு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் அது வந்து அப்படிதான் மூட் அவுட்டா இருக்கு. அது இதனால மூட் அவுட் ஆகல. மேடம் வந்து என்னன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ஈவினிங் கூட்டிட்டு போறேன்னு. அவங்களுக்கு இப்பவே போகணும், நமக்கு வெயில்ல போகவே முடியாது, அப்படி ஒரு பிரச்சனை. அவங்களுக்கு என்ன வெயில் அடிச்சாலும் நான் போகணும், அந்த பிரச்சனையில வந்து அவங்க கத்திட்டு இருக்காங்க. ஹாய் கேர்ள் டோனி, ஹாய். எந்த கேர்ளை சொன்னீங்க, இந்த கேர்ளையா அந்த கேர்ளையா? ஆஹ் தமிழ் செல்வம் கியூட்டே. எஸ், அது கொஞ்சம் அப்பப்ப கியூட்டா தான் இருக்கும் என்ன மாதிரி.
சிவசங்கர், எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு கலை கல்யாணம் ஆகல, கவலையா இருக்கு, விடைப்பும் இருக்கு. ஆகிடும் ப்ரோ, ஆகிடும், நம்புங்க, நல்லதே நடக்கும். கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா நல்லதா ஏதோ கிடைக்குதுன்னு அர்த்தம். ஆஹ் சுப்பிரமணியன் ப்ரோ, ஒன்ஸ் மோர் தென்சி குட்டி சாங். தங்கம் பாடுறீங்களாடி? Menaka Arumugam, okay. Palanisamy, hi bro, hi hi hi. ஆஹ் Tamil Selvam, பொய் சொல்லாதீங்க. சரி, பொய்ன்னு தெரிஞ்சுதான் விட்டுருங்க, அதையே வந்து சொல்லிட்டு வேற இருக்கீங்க. டோனி உங்களை தாங்க. ஆஹ் அப்படியா? நான் கேர்ள்னு சொன்னாலே எனக்கு கொஞ்சம் டவுட்டா தாங்க இருக்கும். ஏன்னா என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் நான் கேர்ள் மாதிரி நடந்துக்க மாட்டேன். வினோத், தென்சி செல்லம், ஐ ஹேட் you. ஏன்டா, ஏன் பிள்ளை பாவம்டா. என் பழனி மாணிக்கம், அக்கா உங்க நேம் நிலா. ஆஹ் தமிழ் செல்வம், உங்களை கியூட்டுன்னு. ஆஹ் தெரியுங்க, நான் அதான் சொல்றேன்ல, நம்மளை யாரும் சொல்லக்கூடாது, நம்மளும் நாமளும் தான் சொல்லிக்கணும், வேற வழி இல்ல. சுப்பிரமணியம் ப்ரோ, நீங்க கியூட்டா? சரி விடுங்க, வேற யாரு சொல்லுவா, நான் தான் என்ன சொல்ல முடியும். வேற யாரு வந்து எப்போதுமே வந்து நம்மள சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறது? நீங்க நல்லவங்க, நீங்க வல்லவங்க, நீங்க வந்து நல்ல மனசு உடையவங்க, இதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தவங்க நம்மள வந்து சொல்லணும்னு வந்து எதிர்பார்க்க கூடாது. நாமளா அப்பப்ப வந்து ஓகே நம்மளா சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஹம் ஓகே, ஒரு நிமிஷம். தமிழ் செல்வம், நீங்க rowdy. Yes yes, absolutely absolutely. Subramanian doctor sir சொல்லுவாரு, டாக்டர் சார் தானே சொல்லுவாரு சொல்லுவாரு. டாக்டர் சார் வந்துட்டு உட்காந்து காலையில இருந்து இதை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன, பிபிடி ரெடி பண்ணிட்டு இருக்காரு பசங்களுக்கு. Manoj yes from you. Ah Madurai Manoj, Madurai bro. Subramanian, topic என்ன? ஷோ கடவுளே, டாபிக் என்னன்னு கேக்குறீங்க தவிர பதில சொல்றீங்களா? துன்பம் வரும் வேலையில சிரிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி துன்பம் வரும் வேலையில சிரிக்க முடியுமா? ஆஹ் இது வந்துட்டு அப்படி சிரிச்ச துன்பம் வந்து என்ன, அதை தான் வந்து கேட்டுட்டு இருக்கேன். ஆனா யாரும் அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. நீங்க ரவுடினா எங்க ஏரியால ஒருத்தனை போடணும் முடியுமா முருகன்? இல்ல ப்ரோ, அந்த அளவுக்குலாம் இல்ல. நான் வந்து இங்க புருஷனை மட்டும் தான் அடிப்பேன், வேற யாரையும் அடிச்சது கிடையாது. சாரிங்க. சுப்பிரமணியன் ப்ரோ, நான் டாக்டர் சாரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, நான் போட்ட ஒரு ஷார்ட்ஸ்ல வந்திருக்காரு, போய் பாத்தீங்களா? ஆயிரம் கொஸ்டின் வருமா, அதனால வந்துட்டு நான் இது பண்ணி ஷார்ட்ஸ்ல வர சொன்னேன். ஷார்ட்ஸ்ல போய் பாருங்க. எஸ் முருகன் ஸ்மைல். ஆஹ் ஐயோ ஒரு பெரிய பஞ்சாயத்துங்க. வைஃபை காலி ஆயிடுச்சு, நெட்ல மாத்திருக்கேன். வருதா பேபி?